தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் என்பிஎஸ் தமிழ் சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இருபத்தைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய Dinar மதிப்பு மற்றும் தங்கத்தின் நிலவரம் மற்றும் இன்று குவைத்தில் வந்த முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். நமது NPS Tamil Channel நாங்கள் தரும் தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இன்றைய ஒரு Dinar இந்தியாவோட மதிப்பு இருநூத்தி தொண்ணூறு ரூபாய் நாற்பத்தி நான்கு காசுகள். இன்றைய ஒரு Dinar இலங்கையோட மதிப்பு ஆயிரத்தி நாலு ரூபாய் ஐம்பத்தி ரெண்டு காசுகள். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட்டின் தங்கத்தின் விலை நாற்பத்தி ஒரு Dinar ஐநூறு ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட்டின் தங்கத்தின் விலை முப்பத்தி ஏழு Dinar தொள்ளாயிரம் ஃபில்ஸ். குவைத்தில் ஆசனவாயில் மறைத்து போதைப் பொருட்கள் கடத்திய பயணி ஒருவர் சிக்கினார். குவைத் சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்த பயணி ஒருவர் தனது ஆசனவாயில் மறைத்து வைத்திருந்த நானூற்றி பன்னெண்டு கிராம் அளவுக்கு போதைப் பொருட்களை நாட்டிற்குள் கடத்தி வர முயன்ற நிலையில் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். லண்டனின் ஹீத்ரோ விமான நிலையத்திலிருந்து வந்த ஐரோப்பிய நாட்டவரான பயணியை கைது செய்யப்பட்டார். ஒருவர் போதைப் பொருட்களுடன் நாட்டிற்குள் நுழைய முயற்சிப்பதாக கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து பயணி சுங்கத்துறை பிரிவுக்கு வந்த தருணத்திலிருந்து கண்காணிப்பில் இருந்தனர். அதிநவீன எக்ஸ்ரே பரிசோதனையில் அவரது ஆசனவாயில் போதைப் பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. அவரது உடல் உடலில் இருந்து போதைப் பொருட்களை அகற்றுவதற்காக அவர் ஃபரோனியா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார் என்றும் விமான நிலைய சுங்கத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளனர். குவைத்தில் வெளிநாட்டினர் வசிக்கின்ற பாதுகாப்பற்ற கட்டிடங்களை இடிக்கும் பணிகள் நேற்று துவங்கியுள்ளன. குவைத்தில் வெளிநாட்டினர் அதிகமாக வசிக்கின்ற முக்கிய இடங்களில் ஒன்றான ஜிலிப் ஹேல் ஷோய்க்கில் உள்ள பாதுகாப்பற்ற கட்டிடங்கள் இடிக்கும் பணி நேற்று இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை தொடங்கியுள்ளது. முதல் கட்டமாக அறுபத்தி ஏழு கட்டிடங்கள் முழுமையாக இடிக்கப்பட்ட உள்ளன. இங்கே வசித்து வந்த வெளிநாட்டினரை வெளியேற்ற கடந்த சில வாரங்களுக்கு முன்னரே இந்த கட்டிடங்களின் உரிமையாளர்களுக்கு நகராட்சித்துறை சார்பில் கடிதம் வழங்கப்பட்டிருந்தன. இதையடுத்து இங்கே வசித்து வந்த அனைவரும் மற்ற இடங்களுக்கு பாதுகாப்பை வெளியேற்ற நிலையில் நேற்று காலையில் கட்டிடங்கள் இடிக்கும் பணிகள் நகராட்சி அதிகாரிகள் முன்னிலையில் துவங்கியுள்ளது. நாட்டை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்வதன் ஒரு பகுதியாக குவைத்தில் வேலைக்காக வருகின்ற வெளிநாட்டினர் தொழிலாளர்கள் வசிக்கின்ற விதத்தில் குடியிருப்புகள் மற்றும் அடிப்படை வசதிகள் கிடைக்கும் வகையில் பல வகையான வளர்ச்சி பணிகள் இங்கு துவங்க திட்டமிட்டுள்ளன. தற்போது இந்த இடமானது இட நெருக்கடி, போக்குவரத்து பிரச்சினை, தண்ணீர் தேங்குவது உள்ளிட்ட பல்வேறு சுகாதார பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருகின்றன. குவைத்தில் முதன் முதலாக வேலைக்கு வந்து இங்கே தங்கியிருந்து வேலை பார்த்த யாராவது இந்த செய்தியை பார்த்திருந்தால் உங்களுடைய தகவலை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. குவைத்தில் இந்தியர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். பிலிப்பீன்ஸ் நாட்டவர் கைதாகியுள்ளார். குவைத்தில் நாற்பது வயதுடைய இந்தியர் ஒருவரின் உடல் பிந்தோஸில் உள்ள பாறைகள் நிறைந்த கடற்கரை பகுதிக்கு எதிரே உள்ள இடத்திலிருந்து வீசப்பட்ட நிலையில் கடற்கரை பகுதிக்கு எதிரே உள்ள இடத்திலிருந்து வீசப்பட்ட நிலையில் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. கைகள் துண்டிக்கப்பட்டிருந்ததால் இது ஒரு கொடூரமான கொலை என்பதையும் அதிகாரிகள் உறுதி செய்தனர். மேலும் சுற்றியுள்ள பாறைகள் ரத்தத்தில் நனைந்திருந்தன. இதையடுத்து இது வேண்டுமென்று கொடூரமாக தாக்கப்பட்டு கொலை என்றும் முடிவுக்கு அதிகாரிகள் வந்தனர். இதையடுத்து சம்பவ இடத்தை முழுமையாக அதிகாரிகள் சுற்றி வளைத்தனர். இடத்தை முழுமையாக ஆய்வு செய்த வழக்கறிஞர் மற்றும் தடயவியல் துறை ஆரம்ப தடயவியல் மதிப்பீடுகள் மரணம் ஒரு குற்ற செயலின் விளைவாகவே ஏற்பட்டது என்பதை உறுதிப்படுத்தினர். தீவிர விசாரணை முயற்சிக்கு பின் தொடர்ந்து கொலையில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் பிலிப்பைன்ஸை நாட்டவரை அகமதி போலீசார் கைது செய்தனர். விசாரணைகள் தொடரும் போது சந்தேக நபர் குற்றத்தை ஒப்புக்கொண்டதையும் தொடர்ந்து கூடுதல் விசாரணை மற்றும் சட்ட நடவடிக்கைக்காக கைது செய்யப்பட்டு நபர் குற்றவியல் துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இறந்தவர் உடல் கூடுதல் பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளது. கொலைக்கான காரணங்கள் மற்றும் இந்தியர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் என்பதும் தொடர்பான கூடுதல் தகவல் எதையும் அதிகாரிகள் வெளியிடவில்லை. அடுத்து வேறு ஒரு முக்கிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள N P S Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.